Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். சூரிச் விமான நிலையம் ஊடான பயணிகள் போக்குவரத்து அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தின் சூரிச் விமான நிலையத்தில் கடந்த ஜூன் மாதம் அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் போக்குவரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தோடு ஒப்பீடு செய்யும் போது கூடுதலான எண்ணிக்கை எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் கோவிட் பெருந்தொற்றுக்கு முன்னர் காணப்பட்ட எண்ணிக்கையை இன்னும் எட்டவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் 2.81 மில்லியன் பயணிகள் சூரிச் விமான நிலையத்தை பயன்படுத்தி போக்குவரத்து செய்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 8% அதிகரிப்பாகும். கோவிட் பெருந்தொற்று காலத்துக்கு முன்னைய காலத்தோடு ஒப்பீடு செய்யும் போது இது 3% வீழ்ச்சியாகும். இவ்வாறு போக்குவரத்தில் ஈடுபட்ட 1.96 மில்லியன் பேர் உள்ளூர் பயணிகள் எனவும் 0.84 மில்லியன் பேர் வெளிநாட்டு பிரஜைகள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டை விடவும் இந்த ஆண்டில் சூரிச் விமான நிலையத்துக்கு கூடுதலான எண்ணிக்கையிலான விமானங்கள் வந்து போனதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சைக்கிளில் பணிக்கு செல்வோர் எண்ணிக்கை உயர்வு. சுவிட்சர்லாந்தில் சைக்கிளில் பணிக்கு செல்வோரின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. சைக்கிளில் பணிக்கு செல்லுதல் எனும் திட்டத்தினூடாக 1,09,090 பேர் இணைந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் சைக்கிளில் பணிக்கு சென்றுள்ளதாகவும் இதனால் சுமார் 4000 தொன் எடையுடைய கார்பன் வெளியீட்டை தவிர்த்துக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் இணைந்து கொண்டவர்கள் 28 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தை சைக்கிளில் பயணித்துள்ளனர். இது 696 தடவை உலகை சுற்றி வருவதற்கு நிகரான தூரம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டை விடவும் இந்த ஆண்டில் 12 வீதமானவர்கள் மேலதிகமாக இணைந்து கொண்டுள்ளனர். யுக்ரைன் காசா போரின் தாக்கம், பீதியில் சுவிட்சர்லாந்து மக்கள். யுக்ரைன் மற்றும் காசா போர்கள் உலக மக்களின் எண்ணங்களில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. அமைதியாக வாழ்ந்த பல நாடுகள் எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கக்கூடும் என்ற அச்சத்தில் இப்போது தங்கள் ராணுவங்களை வலுப்படுத்தும் முயற்சிகளை துவங்கியுள்ளார்கள். இந்நிலையில் சுவிட்சர்லாந்தில் சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஆய்வு ஒன்று சுவிட்சர்லாந்து மக்களில் பெரும்பாலானோருக்கு போர் குறித்த அச்சம் இருப்பதாக கூறுகிறது. ஆகவே சுவிட்சர்லாந்து நேட்டோ அமைப்போடு நெருங்கிய உறவு வைத்துக் கொள்வதை சுவிஸ் மக்கள் வரவேற்பதாக அந்த ஆய்வு கூறுகிறது. சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் உள்ள ETH பல்கலை மேற்கொண்ட ஆய்வுகள் யுக்ரைன் மற்றும் காசா போர் காரணமாக பெரும்பாலான சுவிஸ் மக்கள் எதிர்காலம் குறித்த நேர்மறை உணர்வற்றவர்களாக உள்ளார்கள் என்கிறது. ஆய்வில் பங்கேற்றவர்களில் பாதிக்கு பாதி பேர் சுவிட்சர்லாந்து நேட்டோ அமைப்போடு நல்ல உறவுகள் வைத்துக் கொள்ள வேண்டும் என விரும்புவதாக தெரிவித்துள்ளது. உலகில் நிலவும் போர் சூழல் காரணமாக எந்த அளவுக்கு சுவிஸ் மக்களுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது என்பதை காட்டுவதாகவும் அமைந்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் சீரற்ற காலநிலை குறித்து எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் சீரற்ற காலநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. கடுமையான காற்று மற்றும் மழை வீழ்ச்சி தொடர்பில் அதி உயர் அளவிலான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து வளிமண்டலவியல் திணைக்களமை இந்த எச்சரிக்கையை விடுத்தது. நாளைய தினம் முற்பகல் 10 மணி முதல் மாலை 4 மணி வரையில் மோசமான காலநிலை நீடிக்கும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. டெசினோ கண்டோனில் குறிப்பாக கூடுதல் அளவில் மழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோடை பருவகாலம் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் தொடர்ச்சியாக மழை குளிர் உடனான காலநிலை நிலவி வருகிறது. எதிர்வரும் நாட்களிலும் மழை வீழ்ச்சி அதிகமாக காணப்படும் எனவும் பலத்த காற்று வீசும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சூரிச்சில் கோர விபத்து, மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பலி. சூரிச்சின் ஹார்ட்புரூக்க பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்தார். இடதுபுறமாக சென்று கொண்டிருந்த ட்ரக் ஒன்று எதிர் திசையில் வந்து கொண்டிருந்த கார் மீது மோதி சில மீட்டர் தூரத்துக்கு இழுத்து சென்றது. அப்போது எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கார் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்திய 43 வயதான நபர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து வீதியானது போக்குவரத்துக்கு மூடப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. சுவிஸில் தமிழ் இளைஞன் சொந்த தங்கையுடன் பாலியல் உறவு. சுவிட்சர்லாந்தில் இலங்கை தமிழ் குடும்பத்தைச் சேர்ந்த 19 வயது இளைஞனின் கீழ்த்தரமான பாலியல் நடவடிக்கை தொடர்பாக சுவிஸ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. சுவிட்சர்லாந்தின் லிமிட்டால் செய்தி இணையம் வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் மேலும் தெரிய வருகையில், இலங்கை குடும்பத்தைச் சேர்ந்த சுவிட்சர்லாந்தில் பிறந்த 19 வயது இளைஞர் ஒருவர் தனது சொந்த தங்கையை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்திற்கென நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். சூரிச் கண்டோனின் டிட்டிகான் பகுதியில் வசிக்கும் குறித்த இளைஞன் 12 வயதான தனது சகோதரி தூங்கிக் கொண்டிருந்த வேளையில் பாலியல் வன்கொடுமை செய்ததாக நீதிமன்றில் ஒப்புக்கொண்டுள்ளார். நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட குற்றப்பத்திரிகையின் பிரகாரம் தங்கை தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவனை நிர்வாணப்படுத்தி தனது காம இச்சையை சுய இன்ப முறையில் தீர்த்துக் கொண்டதாக கூறப்பட்டுள்ளது. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த தங்கை விடயம் தெரியாமல் தூங்கிக் கொண்டிருக்க குறித்த இளைஞன் தனது செயற்பாடுகள் அனைத்தையும் செல்போன் மூலம் படம் பிடித்து தனது 15 வயது நண்பனுக்கு அனுப்பியுள்ளார். குற்ற செயல்கள் நடந்தபோது தாம் அதிக போதையில் இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். தற்போது குறித்த இளைஞனுக்கு அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதியானது. நீதிமன்றம் அந்த இளைஞருக்கு 26 மாதங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளதோடு அதில் அவர் 10 மாதங்கள் சிறையில் அனுபவிக்க வேண்டும் எனவும் மீதமுள்ள 16 மாதங்களுக்கும் தினசரி அபராதம் செலுத்த வேண்டும் எனவும் தீர்ப்பளித்துள்ளது. இந்த சம்பவம் இலங்கை தமிழர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ரப்பஸ்வில் செய்தம் பகுதியில் 3 வாகனங்கள் மோதி விபத்து. இன்று வியாழக்கிழமை பிற்பகல் 2:30 அளவில் ரப்பஸ்வில் சேதம் பகுதியில் 2 கார்கள் மற்றும் ஒரு டெலிவரி ட்ரக் விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் ஒரு ஆணுக்கு சிறு காயங்களும் ஒரு பெண்ணுக்கு குறிப்பிடப்படாத காயங்களும் ஏற்பட்டன. மேலும் போக்குவரத்து நடவடிக்கைகளில் நீண்ட தாமதம் ஏற்பட்டது. 45 வயதுடைய நபர் ஒருவர் மதியம் 2:30 மணியளவில் ஃபஃபிகோனிலிருந்து ரப்பஸ்வில் நோக்கி சேதம் பாதையில் டெலிவரி ட்ரக்கை ஓட்டிக் கொண்டிருந்த போது போக்குவரத்து நெரிசல் மூலமாக அவர் மிகவும் தாமதமாக பிரேக் போட்டுள்ளார். இதனால் அவரது வாகனம் 48 வயதுடைய நபரின் கார் மீது மோதி பின்னர் எதிர் திசையில் சென்றது. அங்கு எதிரே வந்த 66 வயது பெண் ஒருவர் ஓட்டிச் சென்ற கார் மீது ட்ரக் மோதியது. இதனால் பாதையின் இரு திசைகளும் போக்குவரத்திற்காக தடைப்பட்டது. விபத்தில் காயமடைந்தவர்கள் அவசர சேவை மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்தின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்பிலான பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகின் செல்வந்த மக்களை கொண்ட நாடாக சுவிஸ் தெரிவு. உலகின் செல்வந்த மக்களை கொண்ட நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவானது. உலகில் செல்வச் செழிப்பான சனத்தொகையை கொண்ட நாடு என்ற பெருமையை சுவிட்சர்லாந்து தக்க வைத்துக் கொண்டுள்ளது. UBS வங்கியினால் வெளியிடப்பட்ட UBS global wealth அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்தது. கடந்த ஆண்டில் உலக செல்வந்தர்களின் எண்ணிக்கை உயர்வடைந்துள்ளது. சர்வதேச ரீதியில் செல்வந்தர்களின் எண்ணிக்கை 4.2 வீதத்தினால் அதிகரித்துள்ளது. கடந்த 2022 பணவீக்கம் காரணமாக செல்வத்தில் வீழ்ச்சி பதிவானது. குறிப்பாக அந்நிய செலாவணி வீதத்தில் ஏற்பட்ட தாக்கங்கள் இந்த செல்வந்தர்கள் தொடர்பிலான தரப்படுத்தலில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. சுவிட்சர்லாந்தில் தனிநபர் ஒருவருடைய சராசரி செல்வம் 6,38,012 சுவிஸ் பிராங்குகளாகும். அடுத்தபடியாக லக்சம்பர்க் இரண்டாம் இடத்தையும் ஹாங்காங் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளன. சுவிட்சர்லாந்தில் மொத்தமாக 1054 மில்லியன் அதிபதிகள் காணப்படுவதாகவும் அறிக்கை சொல்கிறது. இவர்களில் 1 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேற்பட்ட சொத்துக்கள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வெள்ளம் காரணமாக 200 மில்லியன் பிராங்க் சேதம். சுவிட்சர்லாந்தில் வெள்ளம் காரணமாக சுமார் 200 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் சேதம் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாத நடுப்பகுதி முதல் சூறாவளி காற்று மற்றும் கடுமையான மழை வெள்ளம், மண் சரிவு போன்ற காரணிகளினால் பலத்த சேதம் ஏற்பட்டது. சீரற்ற காலநிலை காரணமாக இவ்வாறு 200 மில்லியன் பிராங்குகள் சேதம் ஏற்பட்டுள்ளதாக சுவிட்சர்லாந்து காப்புறுதி ஒன்றியம் தகவல் வெளியிட்டது. காப்புறுதி செய்யப்படாத சேதங்கள் இதில் மதிப்பீட்டில் உள்ளடக்கப்படவில்லை எனவும் அவ்வாறு உள்ளடக்கப்பட்டால் சேதம் மேலும் அதிகரிக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.